கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தெளிவு வழங்கும் தவக்கால தியானத்திற்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாள் தியானத்திற்கான திருமறை பகுதி லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ஓராம் அறுபத்தி ரெண்டாம் வசனங்கள். தலைப்பு: இறையாட்சிக்கு உழைப்போர் கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்த்தல் சாத்தியமில்லை என்பது. இங்கே இயேசுவை பின்பற்றி வர விரும்பிய ஒருவர், ஐயா, நான் உம்மை பின்பற்றுவேன் என்று முதலில் கூறுகிறார். ஆயினும் பின்பு நான் வீட்டுக்கு போய் அவர்களிடம் அனுமதி பெற்று வர வேண்டும் என்று இயேசுவிடம் அனுமதி கோருகிறார். ஆகவே இயேசு அவரை பார்த்து, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதி உள்ளவர் அல்ல என்றார். இன்று நாமும் எந்த நிலையிலே இருக்கிறோம் என்று இந்நேரத்திலே நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். இறையாட்சிக்காக உழைக்க தீர்மானம் எடுத்திருக்கிற நாங்கள், அல்லது இறையாட்சிக்குள் செல்ல தீர்மானம் எடுத்திருக்கிற நாங்கள், மற்ற காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்கிறோமா? எங்களுடைய சிந்தனை ஒரே சிந்தனையாக, எங்களுடைய நோக்கம் ஒரே நோக்கமாக இருக்கிறதா? அல்லது தடைகள் வந்தவுடன் அந்த தீர்மானத்தை நாங்கள் மாற்றுகிற நிலைமையிலே, அதை குறித்து குழப்பம் அடைகிற நிலையிலே நாங்கள் இருக்கிறோமா? அப்படியான நிலைகளிலே நாங்கள் இருக்கிற பொழுது இன்றைக்கு எங்களை பார்த்தும் இயேசு கூறுகிற பதில் இதுவே: கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்த்தல் இறையாட்சிக்கு தகுதியான ஒன்றல்ல என்று இயேசு எங்களை பார்த்து கூறுகிறார். எனவே இந்த தவ காலத்திலே பிரவேசித்திருக்கிற நாங்கள் எங்களுடைய தீர்மானம் எப்படிப்பட்டதாக இருக்கு என்று இருக்கிறது என்பதை நாங்கள் சிந்திப்போம். உறுதியான தீர்மானம் எடுப்போம். இறையாட்சிக்காக உழைப்போம். எத்தனை தடைகள் வந்தாலும் சோர்வுகள் வந்தாலும் எமது தீர்மானத்தை விட்டு நாங்கள் அசையாமல் உறுதியான தீர்மானத்தோடு தெளிவான மனநிலையோடு இறையாட்சியை நோக்கிய எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடருவோம். ஆண்டவர் எங்களுக்கு இறையாட்சிக்குரியவர்களாக எங்களை தகுதிப்படுத்த ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உமது இறையரசுக்காக உழைக்க எங்கள் அனைவரையும் இறையாட்சிக்குரியவர்களாக தகுதிப்படுத்தியருள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமேன்.